நேர்களுக்கு வணக்கம். என்னோட பேர் மீனாட்சி. இன்றைக்கி உங்களுக்கு என்ன ரெசிபி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்கனை வச்சு ரெண்டு ரெசிபி பண்ண போகிறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பிச்சி போட்ட சிக்கன். அதிலேருந்து பிச்சதுக்கப்புறம் நமக்கு அதில் கொஞ்சம் எலும்பு வரும் இல்லைங்களா, அதை வச்சு நம்ம சூப்பு தான் பண்ண போகிறோம். இப்போ அதுக்கெல்லாம் தேவையான பொருட்கள் பார்த்தெல்லாம் வாங்க. சூப்புக்கு தேவையான பொருட்கள்: ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் நம்ம வந்து சூப்பு மசாலா வச்சுருக்கோம், சோம்பு கால் டீஸ்பூன், ஜீரகம் கால் டீஸ்பூன், மிளகுத்தூள் கால் டீஸ்பூன், கொத்தமல்லி தேவையான அளவு, எண்ணெயும் உப்பு. முதல்ல அடுப்பை ஆன் பண்ணிப்போம். அதில் வந்து இந்த சட்டியை வச்சுக்கலாம். அதில் நம்ம தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம சூப்புக்கு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மஞ்சத்தூளை இதில் சேர்த்துருவோம். நம்ம உப்பு பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சிக்கன் வந்து நம்ம ஒரு ஒரு பீஸாக இதுக்குள்ளே போட்டு வேக வைக்க போகிறோம். இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த தண்ணியை வச்சு தான் நம்ம சூப்பும் பண்ண போகிறோம். அதனால் சிக்கனை தண்ணியில் வேக வைக்கிறதுனால எந்த தப்பும் இல்லை. இப்போ மூடி வச்சிடலாம். இந்த சிக்கன் வந்து வேகட்டும். ஒரு பத்து நிமிஷம் இது வேகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்க முடியும். பாருங்கள், சிக்கனை வந்து நல்லா வேக வச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வெந்திருக்கு. இப்போ இதை நல்லா நம்ம கிண்டி விட்டுட்டு எடுத்து ஒரு தட்டில் வச்சு ஆறட்டும். இப்போ இந்த தட்டில் வச்சுட்டு சிக்கனை வந்து நல்லா வேக சாரி சிக்கனை வந்து நல்லா ஆற விட்டுறலாம். இது வந்து நமக்கு இந்த வேக வைக்கிற தண்ணியும் வேஸ்ட் ஆகாது. நம்ம சிக்கனையும் சமைச்சிடுறோம், இந்த தண்ணியில் சூப்பும் பண்ணிடுறோம். இதில் வந்து எலும்பெல்லாம் எடுப்போம் இல்லைங்களா, அந்த எலும்பு ஃபுல்லாகவே நம்ம இந்த சிக்கன் தண்ணியில் போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம சூப்புக்கு வச்சுருக்க மீதி மஞ்சத்தூளையும் இதில் சேர்த்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பு மசாலா ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துருவோம். இந்த சூப்பு மசாலா எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு கிலோ சிக்கனோ இல்லை ஆட்டுக்காலோ எதில் நீங்கள் செஞ்சாலுமே சரி, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு மிளகா இது வரைக்கும் வறுத்துட்டு நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ சூப்பு வச்சாலும் நம்ம இதில் வந்து இந்த பொடியை போட்டு சூப்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த சூப்பு பொடி தான் நான் எடுத்து நல்லா அரைச்செல்லாம் வச்சுருக்கேன், மிஷினில் கொடுத்து அரைச்சே வச்சுருக்கேன். அதை தான் இப்போ இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வெங்காயத்தை வெட்டி போட்டுடலாம், வெங்காயமும் தக்காளியும். அதுக்கப்புறம் நிறைய பேரோட முடி வந்து கொட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு டிப்ஸு வந்து நான் சொல்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, வெந்தயம் வந்து நைட்டே ஒரு ரெண்டு ஸ்பூன், உங்களுக்கு முடி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வெந்தயத்தை வந்து ஊற வச்சுக்கலாம். நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் அதை எடுத்துட்டு கொஞ்சமாக தேங்காய் பால் எடுத்து அந்த ஊற வைக்கிற தண்ணியை நம்ம கீழே ஊற்றக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து வெந்தயத்தை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து ஒரு சுற்று சுற்றணும். அதுக்கப்புறம் ஊற வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியும் கொஞ்சமாக ஊற்றி சுற்றிட்டு தேங்காய் வந்து பால் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பால் கொஞ்சோண்டு அதில் ஊற்றி நல்லா நைஸாக அரைக்கணும். நீங்கள் முட்டை யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா வெள்ளைக்கரு, முட்டையோட வெள்ளைக்கருவியும் கொஞ்சமாக அதில் போட்டு நல்லா ஒரு சுற்று சுற்றிட்டு வேருக்குள்ளேருந்து முடிக்கு எல்லாமே நீங்கள் வந்து தடவிட்டீங்க அப்படின்னா முடி கொட்டுறது நின்றுடும், முடி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஒரு வெங்காயத்தை நறுக்கி நம்ம சூப்பு தண்ணியில் வந்து சேர்த்துடலாம். நம்ம சிக்கன் வேக வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி, ஒரு தக்காளி இதில் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு கிண்டு கிண்டிடுவோம். இங்கே நம்ம சிக்கன் வேக வச்ச தண்ணியில் சூப்பு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். சூப்பு வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இங்கே சிக்கன் வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துட்டோம். இப்போ இதை பிச்சு போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம சிக்கனை பிச்சு இங்கே போட்டாச்சு. இந்த எலும்பை வந்து நம்ம இந்த சட்டியில் போட்டுடலாம்.
இந்த பிச்சி போட்ட சிக்கன் செய்யும் போது நம்ம இந்த தோல் வந்து எடுத்துகிட்டு தான் சிக்கன் வந்து வாங்கிட்டு வரணும். நாட்டுக்கோழியில் செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். எனக்கு இன்றைக்கி நாட்டுக்கோழி கிடைக்கல, அதனால் இந்த கோழியில் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். நம்ம தோலை எடுத்துகிட்டு போட்டோம்னா தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பீஸாக அப்படி பிச்சுக்கோங்க. நாட்டுக்கோழியாக இருந்தால் நமக்கு கால் ஹவராவது வேகணும். இது வந்து நமக்கு இந்த கோழி சே வந்து டக்குன்னு வெந்துடும். நமக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் கூட தேவைப்படாது இது வேகிறதுக்கு, சீக்கிரமாக வந்து வெந்துடும். இப்போ நாட்டுக்கோழி வாங்கும் போது கொஞ்சம் லேட்டாக தான் நமக்கு வேகும். அதை பொறுமையாக வேக வச்சு எடுக்கணும். இப்போ நம்ம வீட்டில் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய பேர் இருந்தால் நம்ம வந்து ஒன்றரை கிலோ ஒரு சிக்கன் எடுத்துகிட்டு ரெண்டு ஐட்டம் பண்ணணுன்னா பத்தாது. அதனால் இந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்துகிட்டு ஒரு சூப்பு ஒன்று பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இப்படி பிச்சி போட்ட சிக்கன் ஒன்று பண்ணிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் வந்து முதல்லையே எலும்பெல்லாம் தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு சூப்பு வச்சுக்கலாம். இன்னொன்று வந்து நம்ம பூண்டு வறுவல் அந்த மாதிரி கூட பண்ணலாம். பூண்டு போட்டு சிக்கன் பண்ணலாம். வெறும் ம மிளகா மட்டும் கா வரமிளகா மட்டும் போட்டு சிக்கன் பண்ணலாம். அதுக்கப்புறம் இஞ்சி தட்டி போட்டு ஒரு சிக்கன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய ஐட்டம் பண்ணிகிட்டே போகலாம். கூட்டமாக இருக்காங்க, நம்ம வந்து நிறைய செலவு பண்ண முடியாது, இவ்வளோ தான் பண்ண முடியும்னா ஒரே ஐட்டமை எடுத்து ரெண்டு விதமான ரெசிபி நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இந்த எலும்பு எல்லாத்தையும் இதில் போட்டுருவோம். நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் இது கொதிக்கட்டும். அதுங்காட்டி நம்ம பூண்டு தட்டி எடுத்துக்கலாம். இப்போ பூண்டை வந்து தட்டி எடுத்துக்கலாம். இந்த பிச்சி போட்ட சிக்கனுக்கு மெயினாக வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகாய் இது மூணு தான் முக்கியம். அதுக்கு மேற்கொண்டு நீங்கள் வந்து மிளகாத்தூள் சேர்க்கறது இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். ஆனால் இது மூணு மட்டுமே போட்டு செஞ்சாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்புக்கு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது நம்ம மிளகுத்தூள் தூவிக்கலாம். தூவிட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு ஒரு கொதி வரட்டும். வந்த உடனே கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். சூப்பு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது நம்ம இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு தாளிச்சிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம் நம்ம சூப்பு தாளிக்கிறதுக்கு. சூப்பில் கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
இப்போ சூப்புக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. ஜீரகமும் சோம்பும் ரெண்டும் சேர்த்து அரை ஸ்பூன் வச்சுருந்தேன். இந்த மாதிரி பொரிஞ்ச உடனே இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டு அப்படியே எடுத்து இதில் போட்டுடலாம். சூப்பு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆச்சு. இப்போ பிச்சி போட்ட சிக்கனை வந்து ரெடி பண்ணிக்கலாம். முதல்ல நம்ம பிச்சி போட்ட சிக்கனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கோம். நானூறு கிராம் சின்ன வெங்காயம் நல்லா நீட்டு வாக்கில் நறுக்கி வச்சுருக்கோம். காஞ்ச மிளகா ஒரு இருபது காஞ்ச மிளகா நல்லா நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். அரை முடி லெமன் வச்சுருக்கோம். சோம்பு ஒரு அரை ஸ்பூன் வச்சுருக்கோம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் வச்சுருக்கோம். உப்பு தேவையான அளவு யூஸ் பண்ணிக்கலாம். பூண்டு வந்து ஒரு முப்பது பல்லு பூண்டு வந்து எடுத்து வச்சுருக்கோம். இங்கே வந்து எண்ணெய் வந்து அஞ்சு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம்லாம் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ சோம்பு வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சுருக்கிற இந்த பூண்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். வரமிளகாய் இருபது வரமிளகாய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே கருவேப்பிலை வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துப்போம். சின்ன வெங்காயம் அரை கிலோ இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் ஒன்றரை கிலோ எடுக்கிறீங்க சிக்கன் அப்படின்னாக்கா நம்ம எலும்பெல்லாம் போய் நமக்கு வந்து ஒரு முக்கால் கிலோ தான் கிடைக்கும். இதில் வந்து டேஸ்ட்டே இந்த சின்ன வெங்காயம் தான். முக்கால் கிலோ சிக்கனாக இருந்தாலும் அரை கிலோ வந்து வெங்காயம் போடணும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது நம்ம சிக்கனை சேர்த்துப்போம். மஞ்சத்தூள் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பும் சிக்கனுக்கு தேவையான உப்பும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக லெமன் லைட்டாக ஒரு ரெண்டு மூணு சொட்டு இருந்தால் போதும், புழிஞ்சு விட்டுக்கலாம்.
பாருங்க, இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சிக்கனை சேர்த்துப்போம். ரெண்டு கலர் கலரிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மூடி சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம மூடி வச்சோன்னே இந்த சிக்கனில் எப்படியுமே தண்ணி வரும். சிக்கன்லேயும் தண்ணி வரும், நமக்கு வெங்காயத்துலேயும் தண்ணி வரும். அதனால் அது வத்துறதுக்காக தான் நம்ம வந்து மூடி வச்சோம். இப்போ எடுத்துட்டு இந்த மாதிரி கிண்டி விடுவோம். இது வந்து ரொம்ப சீக்கிரமாக ரெடி ஆகிடும். அது இல்லாமல் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சிக்கன் வந்து நிறைய ஐட்டம் பண்ணலாம். வெறும் வந்து பூண்டு தட்டி போட்டு கார்லிக் சிக்கன் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டுக்கு விருந்தாளிங்கள்லாம் வந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியில் நம்ம ஊற்றின எண்ணெய் மட்டும்தான் அதில் வந்து இப்படி தெரியணுமே தவிர தண்ணி வந்து ஒரு பொட்டு கூட இருக்கக்கூடாது. சார் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம சமைக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி சிக்கன் வந்து நீங்கள் பண்ணுங்கள். பிச்சி போட்ட சிக்கன் இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ரெசிபி கிடைக்கும். ரெண்டு ஐட்டம் வீட்டில் செஞ்சு வச்ச மாதிரி உங்களுக்கு பேரும் கிடைக்கும். சூப்பரான பிச்சி போட்ட சிக்கன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம கிண்ணத்தில் எடுத்து வச்சிடலாம். மேலே லைட்டாக கொத்தமல்லி போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டிடலாம் நம்ம. இன்றைக்கி சூப்பராக நம்ம சிக்கனை வச்சு ரெண்டு ஐட்டம் பண்ணிட்டோம். ஒரு பிச்சி போட்ட சிக்கன், அதுக்கப்புறம் அது பிச்சதுலேருந்து எடுத்த எலும்பை வச்சு ஒரு சூப்பும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோட அடுத்த எபிசோடில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.